நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
அறம் திரைப்படத்தை இயக்கிய கோபி நயினாரின் இயக்கத்தில் இயக்குனர் வெற்றிமாறன் தயாரிப்பில் ஆண்ட்ரியா நடித்த திரைப்படம் மனுஷி. இத்திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்திருக்கிறார். மேலும் நடிகர் நாசர், தமிழ், பாலாஜி சக்திவேல் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார்கள். மனுஷி திரைப்படத்தின் ட்ரெய்லர் கடந்த ஆண்டு வெளியானது. ட்ரெய்லரில் ஒரு பெண்ணை காவல் நிலையத்தில் வைத்து போலீசார் சித்திரவதை செய்வது போன்ற காட்சிகள் இடம்பெற்றன. மேலும் ட்ரெய்லரில் இடம்பெற்ற வசனங்கள் பேசுபொருளாக மாறின. மனுஷி திரைப்படத்தை படக்குழு சென்சாருக்கு அனுப்பிய நிலையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் சென்சார் போர்டு படத்திற்கு தணிக்கை சான்று வழங்க மறுத்தது. இதற்கு காரணம் படத்தில் மத்திய அரசை மோசமாக சித்தரித்திருப்பதாகவும் கம்யூனிச கொள்கைகளை குழப்பும் விதத்தில் வசனங்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் அதனால் தணிக்கை சான்று வழங்க மறுத்ததாகவும் தகவல் வெளியானது. படத்தின் தயாரிப்பாளர் வெற்றிமாறன் இதை எதிர்த்து படத்தை மீண்டும் சென்சார் செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அவர் அளித்த மனுவில் சென்சார் சான்றிதழ் மறுக்கப்படுவதற்கு முன்பு தனது தரப்பு விளக்கத்தை சொல்ல வாய்ப்பளிக்கப்படவில்லை என குறிப்பிட்டிருக்கிறார். சென்சார் போர்டில் இருப்பவர்கள் படம் குறித்தான தங்களது தனிப்பட்ட கருத்துக்களை கூறவில்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பேச்சு சுதந்திர வரம்புக்குள் வராத காட்சிகளை எடிட் செய்ய தயாராக உள்ளோம் என்றும் தெரிவித்த வெற்றிமாறன் படத்தை மறு ஆய்வு செய்ய நிபுணர் குழுவை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைத்திருக்கிறார். வெற்றிமாறன் தயாரிப்பில் அவரது உதவி இயக்குனர் இயக்கிய பேட் கேர்ள் திரைப்படத்தின் டீசர் வெளியான போதும் இணையத்தில் கடும் விமர்சனத்தை சந்தித்து விவாதத்திற்கு உள்ளானது குறிப்பிடத்தக்கது.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.